போய் பைப்பில் கழுவிட்டு வா.
ஆறு ஓடுதா? வாக்கியா ஓடுதா?
பக்கத்தில் தான் வாய்க்கா ஓடுது, காவேரி ஓடுது ஓடுது.
வாக்கியால தண்ணி. ஓ தண்ணி ஆ மைக்கை கழுவ கேட்டேன்.
ஆ
ஆ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்காந்தா இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாமல் கிடந்தேன்.
அண்ணா கொஞ்சம் நல்லா வெயிட் ஆகிங்கண்ணா.
ஆ ரெண்டு கிலோ கல்லை கட்டி தொங்க விடுனேன். இதில்
அதை நடுவர் தலையில் வேணாலும் வச்சிருங்கண்ணா.
வச்சு பத்து வருஷம் ஆச்சு.
பத்து ஆகாதே, பதிமூணு வருஷத்துக்கு மேல எல்லாம் ஆகுது.
சரி உனக்கு வச்சாலும் நீ மாதிரியே சொல்லிக்கிறீங்க.
கிட்னி நல்லா இருக்கா?
கிட்னி உள்ளே கிடக்கு.
மஞ்சண்ணா உங்களுக்கு நுரையீரல் நல்லா இருக்கா? அண்ணா உங்களுக்கு கணையம்?
உங்களுக்கு கால் நல்லா இருக்கா?
இந்த ஊர் காலடி மண்ணை எடுத்து வச்ச உடனே, மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே கால் சரியா போச்சு சார்.
ஆ ஓ
இந்த சாமி சத்தியமாக கை தட்டுங்க. நான் தாங்கி தாங்கி வந்தேன். சத்தியமாக இந்த ஊரில் இறங்கி அந்த கார்லேருந்து வரும்பொழுது கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தான் வந்தேன்.
ஆ
அப்போ கண்டிப்பாக இந்த சாமி சக்தியுடையதாக தான் கண்டிப்பாக இருக்கும்.
போன நாலு வருஷத்துக்கு முன்னாடி பன்னீர் குத்தி பாளையத்துக்கு வந்தோம்.
ம்
இதே மாதிரி தான் ஒரு பேச்சாளர் வந்துச்சு. பெரிய புண்ணியம்.
ம்
போனதுலேருந்து மாதமாயிடுச்சு. இப்படி ஒவ்வொரு புதுமை ஒவ்வொரு இடத்துல நடக்கும்.
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு சார்.
எங்கள் ஊர்லேயும் நாலு அடக்கமான பொண்ணு இருக்குது சுடுகாட்டில்.
எங்க எவ்வளோ அழகாக சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆ
இந்த முதல் வரியில் இருக்கிற அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்லாம் இருக்காங்கல்ல, என் கூட பிறந்த அண்ணன்.
ஆ அப்போ எந்திரிச்சு போயிடுவாங்க. இது ஒன்று தாண்டா பார்க்குற மாதிரி இருந்துச்சு, இது என்ன நொன்னேங்குது அப்படின்னு.
இந்த இங்க இருக்கு எங்க அப்பா மாதிரி. இதை பாருங்க, பேண்ட் ஷர்ட் போட்டு அப்பா துண்டெல்லாம் கழுத்துல போட்டிருக்க அப்பா.
அவர் அவ்வளோதான் திரும்பிடுவார் அங்கிட்டு. அப்பா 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 ஏன் கெட்ட நேரம்டா முன்னாடி வந்து உட்காந்துங்கிறார்.
இந்த அங்க பாருங்க, என் மாமியார் மாதிரி ஒருத்தவங்க உட்காந்துருக்குறாங்க.
ஆ அது மாமியாவே தான்.
அப்பா நான் அண்ணன் நான் பேசுவானா பேசுவானா?
ஆ வந்துட்டா இல்லை பேசு.
ஆ அப்பா நான் பேசுவாங்கப்பா.
ஆ போய் தெரு தெருவா கேட்டு வா. இந்த கோயிலில் பூஜாரி படுத்து கிடக்கிறார், போய் கேட்டு வா உஜிபி.
மஞ்சோன்னா நான் பேசுவானா சார்?
ஆ என் காலை மட்டும் தொடாத. போன வாரம் தொட்ட ரெண்டு செருப்பு காணாமல் போச்சு.
ஏன் சார்? நான் எப்பொழுதுமே வயசுல பெரியவங்களை ஒரு பொழுதும் எகுத்து பேசவே மாட்டேன். அப்படி எங்க அப்பா அம்மா என்னை வளர்க்கல. உண்மையா ஜோரா ஒருத்தரை கைத்தட்டல் கொடுத்து ஆறுதல் கொடுங்க.
உண்மையிலே வயசில் பெரியவங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க.
பேச மாட்டேன்.
மாமியால் அடித்து விரட்டி ஆறு மாதம் ஆச்சு.
கேட்டாங்களா?
சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன்.
உங்க மாமியார் எங்க இருக்காங்க?
எங்கள் வீட்டில் இருக்காங்க.
நம்ம வீடுன்னு சொல்லுங்க.
எங்கள் வீடு
என்ன மாமியானா கசக்குது, அவங்க பெத்த புள்ள இனிக்குதோ?
மாமியா பெற்ற புள்ள எனக்கு பொண்டாட்டி, அதனால் எனக்கு இனிக்கும். ஏன் மாமியா எனக்கு இனிச்சு என்ன ஆக போகுது? என் மாமனாருக்கு தான் இனிக்கணும்.
ஆக்சுவலி நான் இனி முறைப்படி நான் பேசிடுறேன் சார்.
என்ன தாய் மாமா முறைப்படியா?
எனக்கு தாய் மாமா இல்லை, என் பிள்ளைக்கு தாய் மாமா எங்கள் ரவி அண்ணா, எங்கள் மஞ்சண்ணா.
ஆ, சீர் சீர் செய்கிறதுக்காகவே இவங்களை வச்சுக்க.
அடுத்த வருஷம் சீர் செஞ்சிருவாங்க. எப்போவுமே சூட்கேஸ் தூக்குறேன்னா இல்லையே உங்கள் ரெண்டு பேர் பேரையும் மைண்டில் வச்சிருவேன்.
ஆ
அப்படி ஒரு பாசக்கார பிள்ளை.
ஆ மொய் வாங்குறதுனா நல்லா பிளான் பண்ணுவேன் அவ்வளோ இருக்கும்.
அண்ணா நான் பேசி மொய்னா நோட்டில் எழுதுறதெல்லாம் நான் வாங்குறேன்,
இல்லை இல்லை கவரில் வச்சு கொடுப்பாங்க.
கவரும் வேணாம் சார்.
ஆ, சீராக தூக்கிட்டு வரட்டும்.
ஆ அப்படிதான் எங்கள் ஊர்லேருந்து அப்படியே வரணும்.
ஆ ம் இவங்க இங்கேருந்து சம்பாரித்து உன் வீட்டில் கொண்டாந்து கொடுத்துட்டு வரணும்.
அப்படி எனக்கு சீர் சார் யாருக்காக கொடுக்குறாங்க?
ஆமாம் ஆமாம், உன்னைய கூப்பிட்ட புண்ணியத்துக்கு அதெல்லாம் கொடுக்கணும்.
உங் நீங்கள் எனக்கு மொய் எழுத வேணாம்.
நான் எழுத மாட்டேன், யாருக்குமே எழுத மாட்டேன், கரெக்டாக இருப்பேன்.
ஆனால் இன்னைக்கு மஞ்சநாதனுக்கு மொய் வச்சதை நினச்சி நான் ரொம்ப கண் கலங்கி ஆனந்த கண்ணீரில் இருக்கேன் சார்.
அவன் என் மாப்பிள்ளை, அதனால நான் அவனுக்கு செஞ்சுக்கிறேன். உனக்கு என்ன கண் கலங்குதுன்னு கேட்குறேன்.
இல்லை யார் வீட்டுக்கு போனாலும் சாப்பிட்டுட்டு வந்துடுவீங்க.
நீ சாப்பிட்டு இருந்துட்டு வருவ, அது எங்களுக்கு தெரிஞ்சது தானே.
நான் இனி பேசுகிறேன் சார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
சாமி சரணம்.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான்.
ஓ,
இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாமின் தமிழ் அன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க சார்.
ஜோரா கைதட்டுக்கு பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பில் நடப்ப மஞ்சொன்னா வளையத்தில் நுழைவாங்க.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டாரு டர்க்கு கம்பியில இல்லைங்கிறான்.
டருக்கா?
முறுக்கு.
ஓ, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லு.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோடு இருக்கும் போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பாரு.
ஆமா.
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டு விட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான்.
ம் ம் காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்பு காணும், கோயிலுக்கு போனா செருப்பு காணும், ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு காணும், பல சாமியாட்ட போனா கற்ப காணுங்க.
அங்கேதான் கற்ப காணாம தெரியுதுல. அப்புறம் சாமியாட்ட போய் புள்ள குடி சாமி புள்ள குடி சாமினா கொடுத்து போட்டானே எஃப்ஐஆர் போடுறது
ஏதாவது ஒரு மாற்றம் இப்படி ஆயிடுது சார்.
அசந்தா வரும்.
ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரியில இருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சோண்ணா
ஒரு நிமிஷம், இப்ப என்ன பண்ண?
மூக்கு சுத்துறது.
ஓ மூக்கு சிந்தி என் மேலே போட்ட. என் மூக்கு சைஸை பார்த்தியா? திரும்பி விட்டு அடிச்சேன்னா என்ன ஆகும் தெரியுமா?
மஞ்சோண்ணா, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
ஆமாம்மா போய் கேட்குறேன்.
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சு?
சொல்லுமா. சே சே வாங்காம விட மாட்டேன்.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த அனிமூர்ல பேச எனக்கு பணமே வேணாம். நல்லா சொல்ல கை தட்டுங்க சார். சத்தியமா சொல்றேன், வேணாம் வேணாம் சார்.
தம்பி நம்ம பிரிச்சுக்கிறோம்டா.
நான் வேண்டான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டு
அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற பதினெட்டாயிரத்தி ஐநூறு
பழைய பாக்கி வைக்காதனா கேட்குறியாடா? ஜிஎஸ்டி முத கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கடா.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர்
ஆமாம், உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நான் சோளா கடையில் படுத்து கிடக்க வேண்டியதுதான்.
வந்தாங்கல்ல சார். உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்களாங்க.
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காயின்னு எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
என் வீட்டில இருந்து இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, முப்பத்தி மூணு ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியார பையன் முழுக்கான கரெக்டாக சொல்லுத.
நான் பாண்டிச்சேரியில வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர்? அடே அப்பா, ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், எங்க போனாலும் எல்லாருக்கும் பஸ் பேரை வழங்கி கொடுக்கக்கூடிய நடுவர், தீபாவளி அன்னைக்கு வெடி பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர், ஆயுத பூஜைக்கு பொறி பாக்கெட் வாங்கி கொடுத்த நடுவர், நியூ இயருக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர், பொங்கலுக்கு கட்டோடு கரும்பை கொடுத்த நடுவர். உங்களை யாரு சார் வர்ணிக்கணும்?
ஆ, நீ தான் வர்ணிக்கணும்.
ஏன் நான் வர்ணிக்கணும்?
நீ தானே பேச வந்திருக்க.
நான் தான் சார் வர்ணிக்கணும்.
ஆ,
மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை தான் வரும். பூவு மோந்தா பூ, ஏன் மூக்க பிடிக்கிறீங்க?
என் மூக்கு நான் பிடிச்சேன்.
பூவை மோந்தா பூ வாசனை வரும். ஆனா அந்த கௌதமி நினைச்சா பாசம் வரும் சார்.
ஓஹோ
பாசமான கௌதமி தாரம் தான் பேசுறேன். நான் வர்ணிக்கணும் சார் உங்களை.
ஓஹோ,
இப்ப நான் வர்ணிக்கிறேன் பாருங்க. கார்குழல் கண்ணனே, கார்குழல் கண்ணனே, இப்பட்டிமன்றத்தின் மன்னனே, அழகான பெண்களுக்கெல்லாம் அண்ணனே.
இதுக்கு நீ சொல்லாமலே இருந்திருக்கலாம்.
ஆமா, வந்தவங்க ஒரு பாட்டு உங்களை பத்தி வர்ணிச்சு, ஒத்த பாட்டு நான் வர்ணிக்கிறேன் சார்.
இல்லையே இல்லையே வர்ணிமா.
இப்ப அப்படியே அந்த மாலையை அப்படியே கழுத்துல போடுங்களேன்.
ஏன் ஏன்
இப்ப போடுங்க சும்மா உங்களை வாழ்த்தி ஒரு பாட்டு
வர்றா இப்படி வாழ்த்தணும்டா. நீ தான் பாட்டு பாட்ட இப்போ வர்றா.
போடுங்க. சம்மங்கி மாலை வாசனையா இருக்கு. அண்ணே நீங்க நாலு வச்சுங்கண்ணே, நீங்க அஞ்சு வச்சுங்க, நீங்க லைட்டா வச்சுங்க. ஆ இப்போ வாழ்த்தி ஓகே. நம்ம முதல் அள்ளி நல்ல முதல் அள்ளி வெள்ள மனம் இல்லை குணம் உள்ள முதல் அள்ளி. நம்ம முதல் அள்ளி நல்ல முதல் அள்ளி வெள்ள மனம் இல்லை குணம் உள்ள முதல் அள்ளி. எங்களுக்கெல்லாம் நல்ல சத்து சுகந்தா, எங்களுக்கெல்லாம் நல்ல நடுவரையாதான். நம்ம முதல் அள்ளி நல்ல முதல் அள்ளி வெள்ள மனம் இல்லை குணம் உள்ள முதல் அள்ளி. நம்ம முதல் அள்ளி நல்ல முதல் அள்ளி வெள்ள மனம் இல்லை குணம் உள்ள முதல் அள்ளி. எப்படி இருக்கீங்க தெரியுமா சார்?
என்னையா ஊன்னு சவுண்டு வருது? இது வேற எதுக்கு போட்ட மாதிரி தெரியுது சவுண்டு.
இப்படி வர்ணிக்கணும் சார். நான் கேக்குறேன், என்ன பிரச்சனை இப்ப உங்களுக்கு?
மூணு நாளா கால் வலி, அவனுக்கு கழுத்து வலி, ராதாவுக்கு பல வலி,
ரவி எனக்கு என்ன பிரச்சனை? ராதாக்கு என்ன பிரச்சனை? மஞ்சனுக்கு என்ன சார் பிரச்சனை?
மூலம் பௌத்திரம் பல வியாதிகளோடு சுத்தி கொண்டிருக்கிறான்.
இவ்வளவு பிரச்சனை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து தாய் தான் குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம், தாரம் கிடையாதுன்னு பேசுறாங்கல்ல மிஸ்டர் மஞ்சுநாதன் சார். இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, உங்களை சுமந்த உங்க அம்மா தாய் கருவறையில் என் தாய் சுமந்தான்னு சொன்னியே, உன் குழந்தை கருவறையில சுமந்த உன் பொண்டாட்டி ஏன் மறந்தா நான் கேக்குறேன்.
அப்படி கேளுமா, என்ன பேசுற நீ?
உங்க அம்மா சுமந்தா புள்ள, நாங்க சுமந்தா செங்கல்லா அறக்கல்லாலே அடிப்பா, ஞாபகம் வச்சுக்கோ. தட்டுங்க கைய பெண்கள்லாம். உங்க அம்மா அம்மா சுமந்தா புள்ளையாம நாங்க சுமந்த செங்கல்லா நான் கேக்குறேன்.
அவன் சொல்றான், இங்கேருந்து பேச்சு பேசுதே, வீட்டில் என்ன பேச்சு பேசணும்னு இவன் சொல்கிறான்.
என்னது
அதுக்கு நான் சொன்னேன், அங்கே பேச முடியாமல் தாண்டா இங்கே வந்து பேசுகிற அழுவா அப்படின்னு நான் சொன்னேன்.
சார்? இவ்வளவு சந்தோஷமா கை தட்டி இந்த ஊர்ல அணிமூர்ல அழகா உட்கார்ந்து கேக்குறாங்கல்ல, எல்லா ஆண்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேக்குறேன் சார்.
கேளு.
அம்மா மாதிரி உங்களுக்கு மனைவி கிடைக்குது சார், தாய் மாதிரி தாரம் கிடைக்குது. ஆனா ஒவ்வொரு மனைவிக்கும் எங்க அப்பா மாதிரி ஒத்த புருஷன் கிடைக்கிறா சார்? உண்மையில கை தட்டுக்கா பெண்கள்லாம் கிடைக்கிறீங்களா? அப்ப எங்க அப்பா மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்களா சார்? எங்க அப்பா எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு சார்.
இந்த இந்த நிப்பாட்டு, என்னமோ பெரிய கரெக்டாக பேசுகிற மாதிரி பேசுகிற.
என்னது கரெக்டா தான் பேசுறேன்.
உங்கள் அப்பா எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு, புருஷன் வாங்கி தர்றதில்ல.
ஆமா, என்ன வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இரு, உங்கள் அப்பன்ட்ட என்ன கேட்குற? ரெண்டு கேர்பின், ஒட்டு பொட்டு, ரெண்டு ரப்பர் பேண்ட்டு, ஒரு பவுடர் டப்பா, ஒரு சீப்பு. புருஷன்ட்ட என்ன கேட்குற? ஒட்டி ஆனம், காதில் தோடு, அஞ்சு பவுனில் செயின். அவன் எதை வாங்கி கொடுப்பான்? வண்டி ஒவ்வொரு டயராக கழட்டி விற்று தான் வாங்கி கொடுக்கணும் உனக்கு.
ஏன் இவங்களாம் கை தட்டுறாங்க
எல்லாம் கேட்டு பாதிக்கப்பட்ட ஆளுங்க.
சார்? அப்புறம் ஏன் சார் காலகாலமா தாத்தா பாட்டியை கல்யாணம் பண்ணி பிள்ளைய பெக்குறாங்க? அப்புறம் ஏன் உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி உங்களை பிள்ளைய பெத்தாங்க? அப்புறம் ஏன் நீங்க உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளை பெத்தீங்க? ஏன் சார் பெத்தீங்க?
என் விதியை பார்த்தியலா சார்? இந்த காசு வாங்குறதுக்காக என் தாத்தா ஏன் எங்கள் அப்பனை பெத்தான், எங்கள் அப்பா ஏன் என்னையே பெத்தாரு, நான் ஏன் புள்ள பெத்தங்கிற அளவுக்கு கொண்டாந்து விட்டுட்டான்.
தாரம் தான் தேவை கிடையாது, அம்மா தான் தேவைன்னு சொல்றீங்கல்ல சார். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மாமனாருக்கும் மருமகனுக்கும் எவ்வளவு சார் வயசு வித்தியாசம்? உங்க மாமனாருக்கும் உங்களுக்கும் வயசு எவ்வளவு வித்தியாசம்?
இருபத்தஞ்சு வயசு வித்தியாசம்.
வித்தியாசம். ஆனா மாமியார் வீட்டுக்கு நீங்க போன உடனே மாமனார் எப்படி மரியாதை கொடுக்கறாரு?
வாங்க மாப்பிள்ளை, இருங்க மாப்பிள்ளை, என் நேரம் இப்படி சொல்லுவான்,
ஆஹா ஆஹா, வாங்க போங்க, அப்படி இப்படி இங்கு போட்டு
நேராக அப்படி தான் சொல்லுவான். இங்கிட்டு திரும்பி சொல்லுவான், மானம் கட்ட வந்துட்டான்டா வீட்டுக்கு சோத்துக்கு.
சத்தியம்.
நேராக அப்படி சொல்லுவான், அப்படி திரும்பி சொல்லுவான்.
நாங்களாவது நேரா சொல்லாம சைட்ல சொல்றோம், ஒத்துக்கிறேன் சரி போயிட்டு போகுது, ஒத்துக்கிறேன் சார். ஆனா உங்க அம்மாவுக்கும் எங்களுக்கும் என்ன வயசு வித்தியாசம்?
ஒரு இருபது வயசு வித்தியாசம்.
ஆனா உங்க அம்மா எங்களை வாங்க மருமகளே, உக்காருங்க மருமகளே சொல்றாங்களா? சொல்றாங்களா சார்?
இல்லை
ஏன் நேரா நீங்க மட்டும் உக்காரி ஏஞ்சபடி தடி மாடுமா நிக்கிற அப்படி ஏன் பேசுறாங்க உங்க அம்மா? பாத்திரத்தை யார் சார் முதல்ல உடைக்கிறது ஒரு குடும்பத்துல? நான் கேக்குறேன்.
மா, உனக்கும் உன் மாமியாருக்கும் பிரச்சனைனா உன் வீட்டில் போய் கேளு.
ம்
இங்கே நாங்களா கிடைச்சோம்.
சார் சார் சத்தியமானாவது என் வீட்டுல எங்க இருங்க, என் மாமியார் இந்த உலகத்துல எனக்கு ஒரு பெண்ணை பிடிக்கும் என்றால் என் மாமியாரை மட்டும்தான் சார்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை வா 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 வாடா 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 வாடா.
இருங்க, ஏன் பிடிக்கும் நான் சொல்லிடுறேன் சார்.
சரி இரு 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 இரு.
யூடியூப் வரோடு
உலகத்திலே உனக்கு பிடிச்சால் யாரு?
எனக்கு இந்த உலகத்திலேயே பிடித்த முதல் பெண் யார் தெரியுமா? எங்க அம்மா கூட நான் சொல்லல. இப்போ எனக்கு இந்த நேரத்துல பிடிச்ச பெண் யாருன்னா என் மாமியார் தான்
சார். நாட்டில் நடக்கிற அநியாயம். பொம்பளை புள்ள மாமியாவை பிடிக்குதுன்னு சொன்னால் அவன் நல்லவங்கிற ஆளுங்க. இதே ஆம்பளை மாமியாவை பிடிக்குதுன்னா அவன் கெட்டவங்கிறாங்க. எவ்வளோ பெரிய வயித்தெரிச்சல வாழ்கிறோம் பார்த்தியா நாங்கள்.
சார். என் மாமியாவை ஏன் பிடிக்கும்னு சொன்ன தெரியுமா?
ஏன்
என் மாமா முத்துக்கு எந்த பழக்க வழக்கமும் தண்ணி அடிக்க மாட்டாரு, ஆன்ஸ் போட மாட்டாரு, சிகரெட் குடிக்க மாட்டாரு. உத்தம புருஷன் சார் என் புருஷன்
ஓம் புருஷன் இல்லை, உத்தமா புருஷனா? அது யாரா?
சார். உத்தம புருஷன், பியூர் புருஷன், ஹார்ட் புருஷன்,
ஏதோ ஒரு புருஷன் கரெக்டாக சொல்லு.
உண்மையான புருஷன்,
இப்போ ஏதோ பீரு ஆட்டுன்னு சொன்னீங்கன்னா,
ஹார்ட் புருஷன், பியூர்.
ஓ ஓ அந்த பிராண்ட் என்னடா அது புதுசோ?
அப்படி சார். அப்படி பெத்த என் மாமியாரை நான் தெய்வமா பாக்குறேனா இல்லையா?
நானும் என் மாமனாரை தெய்வமாக தான் பார்க்குறேன்.
தெய்வமா தான் பார்க்கணும் சார்.
தெய்வம் ஆயிட்டார்
பார்த்தாதான் சார் அது குடும் தெய்வமா ஆயிட்டாரு.
ஆயிட்டார்.
நீங்க கால் எடுத்து
எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பொண்ணை அழைச்சிக்கிட்டு வர்றான். என் மாமனார் தேம்பி தேம்பி அழுகுறார்.
ஏ
என் மாமா அழுகுறியன்னு கேட்டேன். மகளை நான் கண்கலங்காமல் பார்த்துக்கிறேன் மாமா, அழுவாதி என்ன. என் மகளை நினச்சி அழுவலடா, உன்னைய நினச்சி தாண்டா அழுகுறேன் அப்படின்னு. யாயான்னு கேட்டேன். இருபத்தஞ்சு வருஷமா நான் பட்ட கஷ்டத்தை நீ வாழ்க்கை பூரா பரப்போடியாடா அப்படின்னு நினச்சி தேம்பி தேம்பி அழுதான் என் மாமா.
சார் எனக்கு ஒரு சந்தேகம் சார். எப்ப பார்த்தாலும் கல்யாணம் பண்ணா நாங்க மாமியார திட்டினா கஷ்டப்பட ஏதாவது பேசினா கஷ்டப்படுறீங்கல்ல?
ஆ
நான் கேக்குறேன், உங்களுக்கு எங்க அம்மாவை பிடிக்குதா? நாங்க விருந்தாடி வந்தா பிடிக்குதா?
பிடிக்கல பிடிக்கல.
என் அண்ணன் வந்தா பிடிக்குதா? என் தங்கச்சி வந்தா ஏன் பிடிக்குது?
சார் இருங்க சார், நியாயத்தை நான் பேசுவேன் மகாராஜா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
என்ன சார்? ஆ
இப்போ பொண்டாட்டியை பிடிக்க மாட்டேங்குது, குழந்தையாவை பிடிக்குது, அதானே உன் கேள்வி.
ஆமா.
இப்போ நம்ம கல்யாணம் பண்ண உடனே பொண்டாட்டி என்னன்னு கூப்பிட்றா? மாமான்னு கூப்பிட்றா.
ம்
ஒரு புள்ள பிறந்தவொடனே என்ன பண்ணுறா? ரமேஷ் அப்பான்னு கூப்பிட்றா. ரெண்டாவது புள்ள பிறந்தவொடனே என்ன கூப்பிட்றா? சுரேஷ் அப்பான்னு கூப்பிட்றா. ஆனால் கொழுந்தி அப்படி கிடையாது. கல்யாணத்தன்னைக்கு மாமான்னு கூப்பிட்டவ கடைசி வரைக்கும் மாமான்னு கூப்பிடக்கூடிய ஒரே ஜீவன் நம்மளுடைய குழந்தையா மட்டும்தான். குழந்தையாவுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ஆ,
சார், நீங்களும் தான் கல்யாணம் பண்ணி குழந்தை பெக்கிறதுக்கு முன்னால முதல் இரவு அன்னைக்கு வர்ணிக்கிறீங்க, அதே மாதிரி ஒவ்வொரு இரவும் வர்ணிக்கிறீங்களா?
அன்னைக்கு வந்து அவ வர்ணிக்கிற மாதிரி இருக்கிறா, வர்ணிக்கிறான். மேக்கப்பை கலைச்சா தானே தெரியுது அப்புறம் என்ன மாதிரி கன்றாவியா வந்துருக்கான்னு.
சார், எல்லா ஆண்களுக்கும் சொல்றேன் சார், ஒரு மனைவி வாழ்க்கையை வெறுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட ஆயிரம் காரணம் இருக்கு சார். ஆனா ஒரு மனைவிங்கிற தாரை நாங்க உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாங்க வாழற வாழ்க்கைக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நாங்க பெத்த ரெண்டு புள்ள சார்.
இதைத்தான் சொல்லுது எல்லா வீட்லையும். உங்க அப்பா பண்றதுக்கு போக போயிருப்பேன், உங்களுக்காக தாண்டா நான் உயிர் வாழ்றேன் அப்படின்னு ஒரு தட்டு சோறு திங்கிறானா.
எதுக்கு சாப்பிடுறோம்? எங்க அப்பா வீட்ல இருந்து வரும்பொழுது ஒல்லியா வரோம் சார். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எதுக்கு சார் குண்டாகிறோம்?
இப்படித்தான் ட்ரம் மாதிரியெல்லாம் போய்கிட்டு இருக்கு.
ஏன் ஆகுறோம்?
ஏ
எங்க அப்பா வீட்டுல சாப்பிட்ட சாப்பாடு மீந்து போச்சுன்னா ரெண்டு இட்லி சாப்பிட்டு ஒரு இட்லி சாப்பிட்டு நாய்க்கு கூட போடுவோம். ஏன்? எங்க அப்பா சம்பாரிச்சதுங்கிற ஏளனம். ஆனா கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் மீந்த சொத்தை மாமனார் வச்சது கூட புருஷன் வச்சது கூட சேர்த்து குலைச்சு அடிக்கிறோம்னா யாரு சம்பாத்தியம்? என் புருஷ சம்பாத்தியங்கிற நம்பிக்கையும் அவருக்கு கொடுக்கிற சந்தோஷமும் காரணம் நடுவர்களே.
அதான் இப்படி வீங்கிக்கிட்டே போறீங்களா?
ஆமா.
என் பொண்டாட்டிலாம் ஏன் சார், நேற்று என் பொண்டாட்டியை ஏற்றிக்கிட்டு பைக்கில் போனேன் சார்.
ம்
பசு மேம்பாலத்தில் பைக்கு ஏறுது, என் பைக்கு மேம்பாலத்தில் ஆள் முரட்டு உருவான், வண்டி உரு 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 உருங்குது.
ம்
ஏற்ற மாதிரி வந்தவன் சொல்கிறான், என்ன வாத்தியார் எவ்வளோ லோடு ஏற்றிக்கிட்டு எங்கே கிளம்பிட்டியா அப்படின்னு.
சார்
இன்னொருத்தன் சொல்கிறான், அவர் சொந்த லோடு தாண்டா, வியாபாரத்துக்கு இல்லை அப்படிங்க.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு பெண் ஆணுக்காக அழறான்னு வச்சுங்களேன், ஒரு பெண் ஒரு ஆணுக்காக அழறானா அவ அவ மேல அவ அன்பா இருக்கான்னு அர்த்தம். ஒரு பெண் ஒரு ஆண் மேல அன்பு வச்சு அழுதானா அவன் மேல அன்பா இருக்கான்னு அர்த்தம். ஆனா ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்காக அழுதானா அவன் உயிரா இருக்கான்னு அர்த்தம்.
அதை விட அதை விட ஒரு ஆம்பளை அழுகிறான்னா இன்னொரு காரணம் இருக்கு.
அதுக்குதான் சார் நாங்க அழ வைக்கிறோம். என்ன சார்?
கரெக்டாக ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு போவான், கடை சாத்திட்டான்னா உட்காந்து அழுகுவான் பாரு. வேகமாக தானே வந்து இந்த சிக்னல் போட்டு நிப்பாட்டு. அவனுடைய வேதனை யாராலும் தீர்க்க முடியாது.
சார் இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே சார், நான் கேக்குறேன், இந்த ஊர்ல நான் ஆயிரம் கேள்வி கேக்குறேன் சார்.
நான் ரெண்டாயிரம் பதில் சொல்லுவேன், நான் விடிஞ்ச பதில் சொல்லுவேன்.
நான் விடிய விடிய கேட்பேன் சார். நான் இப்ப ஒரு அக்காவை நான் பேசியிருக்கேன், அவங்க சாப்பாடு கூட காலைல போறேன் இருக்காங்க, கேட்டுட்டு பதில் சொல்வேன்.
நான் இங்க இருக்க வண்டியில படுத்து கிடப்பேன்.
ரிக்கு வண்டி நம்ம ஊர் வரையும் வருமா சார்?
அதுக்கு ஆ
எங்க வீட்டுல வேலை இருக்கு.
இப்போ நீங்க எங்களுக்கு தீர்ப்பு சொல்ற அளவுக்கு நான் பேசிடுவேன், அதுக்காக கொடுக்க சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
ஆ, இப்ப கேக்குறேன் சார். தருதலைய தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள் அறிவாளியாக்குறது யாரு?
மனைவி.
ஹாட்டா இருக்கிற கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவா ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
மனைவி. தட்டுக்க கைய மருமகள் நல்ல ஜோரா கை தட்டுங்க.
மண்ணில் இருந்தவன மண்ணுக்குள்ள கொண்டு சேர்த்தது யாரு? அதே மனைவி. நல்லவன குடியார பயலாக்குனது யாரு? அதே மனைவி. சும்மா இருந்தவனை எங்க எங்க பிச்சுக்கு தூக்கி விட்டது யாரு? அதே மனைவி, மனைவி, மனைவி.
இங்க இருங்க, இந்த கை தட்டுற கல்யாணம் ஆகாத ஆளுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்றேன். கல்யாணம்னு ஆகுண்டே ஆச்சுன்னா என்னை விட மொக்க பிகர் உங்களுக்கு பொண்டாட்டி வரும், ஞாபகம் வச்சுக்கங்க
நீ கவலைப்படாத பங்காளி, இதை விட மொக்க பிகர் தமிழ்நாட்டுல கிடையாது. நீ தைரியமா இரு, நம்ம பாத்துக்குருவோம்.
சார்.
போந்தா கோழி எப்ப விழுந்து எந்திரிக்கும் தெரியாது.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நான் இப்ப கேக்குறேன் சார். ஒரு காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா, கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா, பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா, வேட்டி சட்டை பிடிக்குமா, ஜீன்ஸ் சட்டை பிடிக்குமா, மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, வேட்டி சட்டை, மனைவியோட தங்கச்சிய.
ஹலோ,
ஹலோ பதறிட்டாங்க.
மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
என் மாமியார் இருந்து என் மாமனார் புடிச்சிட்டு இருந்தார்.
மாமியார் எங்க சார் வந்தாங்க? ரோட்ல போற ஒருத்தவங்க மாமியார கூப்பிடுவீங்களா?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாது.
வெளுத்து விட்டுருவாங்க, வெளுத்து தெரிஞ்சுங்க.
ஆ
கண்ணாடியும் பொண்டாட்டி ஒண்ணு.
எப்படி சொல்றேன்?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார்.
நாங்க முத்தம் கொடுத்தா அது மட்டும் குடிக்க மாட்டியே.
கொடுக்க மாட்டோம். அடிக்கிற கை தானே சார் அணைக்கும்.
அதை மட்டும் சொல்லாத.
ஏன்?
நேற்று அம்மா என்கிட்ட சொன்னேன், அடே அடிக்கிற கைதாண்டா அணைக்கும் அப்படிங்கிறேன்.
ம் ம்
அப்ப ஏப்பா எங்க டீச்சர் அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறான். என் பொண்டாட்டி சொல்றா, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கா, இவன் கிரிமினல் பூரா அவன்கிட்ட இருக்கு அப்படிங்கிறான்.
சார் இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல, அம்மா தான் முக்கியம் அம்மா தான் முக்கியம்னு, ஏன் அப்புறம் ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இன்னுமே சத்தியமா பண்ண மாட்டான்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது?
அது ஒரு ஓரமா கிடக்கட்டும்.
நிம்மதியை தொலைச்சிட்ட நிம்மதியை தொலைச்சேன்னு சொல்றீங்கல்ல, தொலைச்ச இடத்துல தேடாம ஏன் சார் இந்த ஊர்ல தேடுறீங்க?
ஏடு நம்ம வேற ஒருத்தி வர்றான், உங்க தங்கச்சி தான்.
யாரு? பொண்டாட்டிய மனசுல நினைக்கிறேன் சார்.
யார் பொண்டாட்டிய?
அவங்க உங்க பொண்டாட்டிய நான் கேக்குறேன் சார்.
ஓ
நேத்து உங்களுக்கு சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் ஓவா வாங்குனீங்கல்ல?
ரூபா வாங்கினேன்.
நான் லாஜிக்கா ஒண்ணு கேக்குறேன் சார். நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்கின சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் ஓவாக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
ஓ வேலையை காட்டாம இருபத்தையாயிரம் ரூபாயில எத்தனை ஐநூறு இருக்கு?
ஐம்பது.
ஐம்பது ஐநூறா மாத்தி ஐம்பது பேர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, ஐம்பது பேரும் வந்து
ம் ம் எந்த ஊர்ல சார்?
ஹோட்டல
திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கிற வரைதான் ஒவ்வொரு ஆணும் சரியா இருப்பாங்க. பத்து நாள் ஒரு மனைவி வீட்டை விட்டு வெளியில எங்கேயோ டூர் போயிட்டான்னு வச்சுங்க, உங்க வீடு எப்படி சார் இருக்கும்?
ஒரே சந்தோஷமா இருக்கும்யா.
எப்படி சந்தோஷமா இருக்கு சார்?
அடாடாடாடா கலட்டி போட்ட கையிலே அங்கேயே ரவுண்டா கிடக்கும்.
எஸ்.
வாங்கிட்டு புரோட்டாவில் பாதி தின்னு விட்டு அப்படியே கிடக்கும்.
ம்
அப்படி எறும்புலாம் முக்கியம். அதில் அதில் ரெண்டு பாட்டில் கவுந்து கிடக்கும்.
நாரும் நாத்தம் அடிக்கும் உங்களுக்கு.
அதனுடைய சுக அதனுடைய சுகமே தனி.
நாத்த நாரும். ஆனா மனைவி பத்து நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்தோடனே எல்லாத்தையும் கிளீன் பண்ணி ரெண்டு ரூபாய்க்கு ஊதுவத்தி வாங்குவா சார். ஊதுவத்தி வச்சு உங்க நாத்தத்தை எல்லாம் அப்படி மணக்கிற மாதிரி ஆக்குறது மனைவிங்கிற உறவுல தட்டுற கைய பெண்கள்லாம்.
பாத்தியாடா, பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு பத்து நாள் போயிட்டு வந்தா வந்த உடனே பத்தி வைப்பாளாம்.
பத்தி இல்ல சார்,
ஊதுபத்தி தான்.
பத்தி கொளுத்தி வாசனை ஆகும் சார். அடுத்தவன் காலை புடிச்சு வாழறதை விட மனைவியோட முந்தான சேலை புடிச்சு வாழ்ந்து பாருங்க சார்.
முந்தானை இருந்தாவுல பிடிக்க போட்டுக்க போற நைட்டி எந்த முந்தானையை பிடிக்க?
ஒரு வருஷத்துக்கு மூணு நைட்டியை வச்சு சிக்கனமா வாழறது நாங்க தெரியுமா
மூணு நைட்டியை மோந்து பார்த்து செத்த ஆம்பளை தெரியுமா?
சார்? பெருசா சந்தோஷப்படுறீங்களே, கொரோனா டைம்ல எந்த ஆண்களா சம்பாரிச்சு கொடுத்தீங்களாண்ணா?
இல்ல இல்ல.
உங்க வண்டியில ஓடிச்சா? வண்டியில வீட்டு உள்ள நின்னுச்சு. ஆமாண்ணா சார்? நான் கேக்குறேன், மூணு வேளை சம்பாதிக்காத ஆண்களுக்கு மூணு வேளைக்கு ஆறு வேளை வடிச்சு வடிச்சு கொட்டணுமே, யாரு பெத்த பிள்ளைக்கு நாங்க வடிச்சு கொட்டலையா?
நாங்க எவ்வளவு பிள்ளைய கட்டி ஆளலையா? கொரோனாவுல நாங்க சம்பாதிக்கல, உண்மைதான் ஒத்துக்கிறோம்.
ஆமா உண்மை கொட்டணும் சார்.
நீ வடிச்சு வடிச்சு கொட்டின, என்ன ஒப்ப வீட்டுல இருந்தா கொண்டாந்து வடிச்சு கொட்டின, நாங்க வச்சிருந்தா தானே வடிச்சு கொட்டின.
சார் எல்லா ஆண்களும் கீழே குனிஞ்சு பாருங்க சார், தொப்பைய தொப்பைய குனிஞ்சு பாருங்க சார். ஒவ்வொரு தொப்பையை தடவி பாருங்க நீங்க மூணு பேரும். ஒவ்வொரு தொப்பையும் இப்படி தடவி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொப்பைக்கும் பின்னால மனைவிங்கிற உறவுல சார் இருப்பாங்க. உண்மையில கை தட்டுங்க பெண்கள்லாம். அம்மா கூட இருக்கும்போது தொப்பையே இருக்காது சார். மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் பெருசா பத்து மாசம் எட்டு மாசம் ஒன்பது மாசம் உட்காந்துக்கிட்டு வாழ்க்கையில அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க சார்.
ஆ
அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்களா ஒய்ஃப?
ஆ
எங்க அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்க?
நிறைய அசஸ் பண்ணியிருக்கேன்.
எப்படி அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லுங்க.
அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது என்ன?
என்ன நான் அட்ஜஸ்ட்மெண்ட்னு கேட்டேன்.
நான் சொல்றது நீ என்ன சொன்ன? நான் வந்து அசஸ்மெண்ட்டை சொன்னேன்.
அசஸ்மெண்ட்னா என்ன?
அசஸ்மெண்ட்னா என்னது?
என்னது?
அசஸ்மெண்ட்னா என்ன தம்பி? மதிப்பீடு செய்தல்.
எங்க மதிப்பிட்டீங்க?
என் மனைவியை நான் மதிப்பிட்டு இருக்கிறேன்.
ம் என்னன்னு?
திராசில் வச்சு மதிப்பிட முடியாது, ஏன்னா கலண்டு கும்புன்னு போயிடும்.
ஆ
வேப்பிரிச்சியில் கொண்டே தான் நிப்பாட்ட முடியும்.
என்னைக்கு சார், என்னைக்காவது எந்த புருஷனை பார்த்தாவது நாங்க நகை வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கோமா சார்?
கேட்கல.
ஒவ்வொரு சராசரி பெண்ணும் கல்யாணமாயி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கஷ்டம் வரும்போது எங்க நகை நட்டெல்லாம் கொடுத்ததான சார் உங்க வாழ்க்கையை எங்க காப்பாத்தணும்.
கஷ்டமே உங்களால் தானே வர. அப்புறம் நகை நட்டை கொடுத்து காப்பாற்றுற.
எங்க நகையை சார், இன்னைக்கு கல்யாணம் ஆகி எனக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுது. என் நகையெல்லாம் எங்க தெரியுமா நான் பார்த்தேன்? என் கல்யாண ஆல்பத்துல தான் சார் பார்த்தேன். ஒரு ஒரு தரையும் மீட்டு கொடுப்பார், திரும்ப போயிடும்.
அப்படி நீ சொல் சார், உங்கள் வீட்டில் அப்படி, அதனால் எல்லார் வீட்லையும் அப்படி நினைக்காத.
ம் ஏன் சார்?
உங்கள் முன்னால் இருக்கிற இந்த நடுவர் மகாராஜனுக்கு நூற்றி ஒரு பவுன் போட்டாங்க கல்யாணத்தில்.
அடே அப்பா,
நூற்றி ஒரு பவுனையும் இருபத்தஞ்சு வருஷமா வீட்டிலே வச்சிருக்க ஒரே ஆள் நான் தான் சார்.
நல்லா ஜோரா கை தட்டுங்க சார்.
நூற்றி ஒரு பவுனையும் வீட்டிலே வச்சிருக்கேன்.
எந்த வீட்ல
முத்தூட்டில், மினி முத்தூட்டில் கொஞ்சம், முத்தூட்டில் கொஞ்சம் வச்சிருக்கேன்.
சார்? அப்படி கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கும் பொழுது அந்த தாரம் வரும்போது வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
முத்து நகையே முழு நிலவை மாதிரி இருக்கும் சார்.
ஆஹா,
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுத்தேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவு நான் தான் காத்திருப்பேன்.
உந்தன் தேசம் வளர்பிறைதான், முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே.
ஆஹா,
நடுவர் அவர்களே, அப்படி சிம்பிளா மூணு விஷயம் கேட்டு டக்குன்னு உட்கார பாருங்க சார்.
அப்படி பாரு.
வந்ததுல தாய் தான் தாய் தான் சொன்னாங்களே சார், தாயை ஒரு பொழுது நாங்க குறை சொல்ல வரல சார். ஏன்னா ஒரு தாயின் வயிற்றுல இருந்துதான் நாங்க பிறந்தோம், அதனால தாயை நாங்க குறை சொல்ல வரல. ஆனா மதிப்பீடு யாரு? தாயா தாரமா? உங்க அம்மா உங்களை பாருங்க, ஒரு தாய் நாலு பிள்ளைய பெத்துக்கு எடுக்கிறான்னு வச்சுங்க, பத்து பிள்ளைக்கும் தன் பாசத்தை பங்கு போட்டு கொடுப்பா. சொத்தை எப்படி பிரிச்சு கொடுக்கறாங்களோ அது மாதிரி தன் பாசத்தை பிரிச்சு கொடுப்பா சார். ஆனா ஒத்த மனைவியா வந்து தன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும், தன்னுடைய சந்தோஷம் மட்டுமல்ல தன்னுடைய சுகதுக்கம் எல்லாத்தையும் ஒத்த புருஷனுக்கு கொடுக்கறானா அந்த அந்த தாயை விட தாரம் தானே சார் முக்கியம். வந்தாலே இவ்வளவு பேச்சு பேசுறாங்கல்ல, ஆண்களுடைய லைஃப் நல்லா இருக்கும்னா ஒய்ஃப் கூட வாழணும் சார். கோயிலுக்கு போய் நீங்க ஓ மோம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட ஆ மாம்னு சொன்னீங்கன்னா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் சார். தேவதை மாதிரி மனைவி கிடைக்கலன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. கிடைச்ச மனைவியை தேவதையா வச்சு பாருங்க சார். ஒரு பெண் ஒரு வீட்டுக்குள்ள வரும்பொழுதுதான் சார் தீப ஒளி விளக்கு ஒளிவிட்டு ஆடும். நினைச்சு பாருங்க, இன்னைக்கு திருச்செங்கோடுல சிவபெருமான் தன்னோட உடம்புல பாதிய தன்னுடைய மனைவிக்கு கொடுத்திருக்காங்க சார். நாங்க உடம்புல பாதி கொடுங்கன்னு சொல்ல, உங்க மனசுல ஒரு இடம் கொடுங்க தானே சார் கேக்குறோம். இவ்வளவு பேருக்கு இருங்க, ஒவ்வொரு மனைவியும் சுமங்கலியா செத்து போக நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற தாரம் சார். நாங்க சுமங்கலியா செத்து போனதுக்கு அப்புறம் நீங்க மூணு வேளை சாப்பாட்டுக்கு சின்ன மக வீடு, நடுமக வீடு, மூத்த மக வீடுன்னு லோலோலா அலையக்கூடாதுங்கிறதுனாலதான் ஒவ்வொரு மனைவியும் அமங்கலியா இருந்து உங்களை காடு சேர்க்க நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற தாரம் நடுவர்களே. இந்த உலகமே மூன்று விஷயத்தை மையம் கொண்டது சார். ஒண்ணு படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல் யாருடைய வேலை சார்? பிரம்மனுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். அறிவு யாருகிட்ட சார் இருக்கு? சரஸ்வதி கிட்ட இருக்கு. அடுத்தது காத்தல் யாருடைய வேலை? திருமாலுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? செல்வம் வேணும். செல்வம் யாருகிட்ட சார் இருக்கு? லக்ஷ்மி கிட்ட இருக்கு. அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை? சிவபெருமானுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? சக்தி வேணும். சக்தி யாருகிட்ட சார் இருக்கு? பராசக்தி கிட்ட இருக்கு. ஆண்டவனே சந்தோஷம், குடும்ப மகிழ்ச்சி இருக்கிறது காரணம் மனைவின்னு சொல்லும் பொழுது இந்த ஊரு ஆண்களும் நினைக்கிறோம் சார். அப்படி வளைந்தால்தான் சார் வானவில் அழகு, வளைந்து கொடுத்தால்தான்.
தான் புருஷனுக்கே அழகு. அதனால் மனைவிக்கு வளைந்து கொடுங்கள். அம்மா என்பது வரம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. உங்கள் வாழ்க்கையே வரமாக்க வந்தவள் தான் தாரம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. ரெண்டு அணியிலையும் நல்லா பேசியிருக்காங்க. பனி கடுமையா அப்படியே பேய ஆரம்பிக்குது. ஏன்னா வயசானவங்க, கண்ணு முழிக்க முடியாதவங்க எல்லாம் கொஞ்சம் சிரமப்படுறீங்க. இப்பொழுது இடை குறுக்கீடு எதுவும் செய்யாமல் இந்த அணியின் நிறைவு பேச்சாளராக வருகிறார் பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கப்பா.
Hello, testing, hello, hello, check.
ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் வாழ்த்து கூறி, வாழ விட்டு வாழுகிறோம் வாழ்த்து கூறி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, சிறு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி எங்கள் மகாமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி எம் மகாமாரி.
உதிரத்தின் உறவு.